உடையார் பாகம் 4, அத்தியாயம் 13. வைணவதாசன் வீட்டு திண்ணையில் கூடையை இறக்கி வைத்துவிட்டு வியர்வையை துடைத்து கொண்டனர் வேளாளர்கள். பெரும் கதவு திறந்தது. அவர் மனைவி வெளியே வந்தார். வரச் சொன்னாரா? நீங்களாக வந்தீர்களா? அவர் எங்கிருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லையே. இன்று வருவார் என்று சற்று முன்பு செய்தி வந்தது. மற்றபடிக்கு நீங்கள் எவரும் வருவதாகவும் சொல்லவில்லையே. இதெல்லாம் என்ன அவருக்கா? என்ன இப்படி தையல் இலைகளோடு வந்திருக்கிறீர்களே, என்ன காரணம்? திண்ணையில் உட்கார்ந்து பேச வேண்டாம், உள்ளே வாருங்கள். வேளாளர்கள் நடை தாண்டி கூடத்திற்கு போய் முற்றத்தில் கால் அலம்பிக்கொண்டு கூடத்திலே அமர்ந்தார்கள். அவர்களுக்கு குடிக்க முதலில் தண்ணீரும் பிறகு நீர் மோரும் கொண்டு வந்து கொடுத்தாள். நீங்கள் எங்களை உள்ளே அழைத்ததே ஆச்சரியமாக இருக்கிறதம்மா. அந்தணர்கள் உள்ளே விட மாட்டார்கள். இது ஒரு அரசாங்க அதிகாரியின் வீடு. அப்படியெல்லாம் ஆச்சாரம் பார்த்து கொண்டிருக்க முடியாது. மூவேந்த வேளார் இங்கு வந்தால் இங்கே இந்த கட்டிலில்தான் படுத்து உறங்குவார், இந்த கூடத்தில்தான் சாப்பிடுவார். அவர் வரும்போது நீங்கள் வந்தால் என்ன? சரி, என்ன விஷயம் சொல்லுங்கள். வேளாளர்கள் தயங்கினார்கள். அவரிடம்தான் சொல்ல வேண்டுமா? என்னிடம் சொன்னால் ஆகாதா? மெல்ல ஒரு இளைஞன் அந்த பெண்ணிடம் விவரம் சொன்னான். அப்பப்பா, இப்பொழுதுதான் விழித்து கொண்டீர்களா? இப்பொழுதுதான் இந்த புத்தியே வந்ததா உங்களுக்கு? வந்தது பற்றி சந்தோஷம். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் மிகச் சரியான நபரிடம் வந்துவிட்டீர்கள். வைணவதாசனின் மனைவி ஒரு முறை கை தட்டிவிட்டு முகவாயில் கை வைத்து கொண்டாள். அவர்கள் முகம் மலர்ந்தார்கள். வைணவதாசருக்கு வேளாளர் என்றால் உயிர். வேளாளர்களை பின்பற்றித்தான் சோழ தேசம் மலர்ச்சியாக இருக்கிறது என்று அவர் திரும்ப திரும்ப சொல்லுவார். எனக்கும் அரசாங்கம் பற்றியும் அரசியல் பற்றியும் தெரியும். நான் உங்களிடம் சில விஷயங்கள் சொல்கிறேன். நீங்கள் சொல்வது சரிதான். மூவேந்த வேளாளர் உங்களுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டிய தர்மம் உள்ளவர். ஆனால் அவர் அப்படி இல்லை. எதனாலேயோ பெரிய சத்திரியர் போல விலகி நிற்கிறார். நீங்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக அருண்மொழிப்பட்டனை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அருண்மொழிப்பட்டன் அந்தணனே என்று நினைக்காதீர்கள். அவருக்கு அந்தணரை பிடிக்காது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த அந்தணர்கள் அருண்மொழி பட்டனால் தான் தண்டிக்கப்பட்டார்கள். அருண்மொழிப்பட்டன் இருக்கும் போதே இப்படி பேசியிருக்கிறார்கள். அருண்மொழிப்பட்டன் ராஜேந்திரரிடம் சொல்ல இந்த நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று தெரியுமா? இந்த அந்தணர்கள் அரசர் கட்டுகின்ற கோவில் பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள மறுத்தார்கள். எங்கள் வேலை அதுவல்ல என்று புறக்கணித்தார்கள். இது சக்கரவர்த்திக்கு வருத்தத்தை உண்டு பண்ணியது. இது மற்ற எல்லா ஜாதியினருக்கும் செய்யப்பட்ட எச்சரிக்கை. ஒரு மகத்தான பணி நடக்கும் போது எனக்கு தெரியாது என்று எவரேனும் நகர்ந்து கொள்வார்களா?
நீங்கள் மூவேந்த வேளாளரை அணுகுவதை விட அருண்மொழி பட்டனை போய் பாருங்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். அல்லது சக்கரவர்த்தியை வழியில் பார்த்தால் உங்களுக்கு எங்களால் ஆன உதவியை செய்கிறோம் என்று நீங்களே முன்வந்து பேசுங்கள். இதைத்தான் வெகு நிச்சயமாக என் புருஷனும் உங்களுக்கு சொல்லப்போகிறார். அந்தணர்கள் துரத்தப்பட்டு விடுவார்களா அம்மா? நிலங்கள் என்ன ஆகும் என்று யாரை கேட்பது? இப்படி கேட்பது பிசகு. அது பற்றிய எந்த அக்கறையும் நீங்கள் காட்ட வேண்டாம். நீங்கள் என்ன நடந்தது என்பதை சொல்லும் பொழுது சற்று யோசித்து பார்த்தால் என்ன நடக்கும் என்பதை என்னால் யூகிக்க முடிகிறது. என்ன நடக்கும் அம்மா? அவர்கள் பணிவாக கேட்டார்கள். அந்தணர்கள் பலர் குடிபெயர்வார்கள். எங்கு அம்மா? சேர தேசம் நோக்கி போவார்கள். இரவோடு இரவாக பாண்டிய தேசத்திற்கு போகிறோம் என்று சொல்லிவிட்டு சேர தேசம் போய்விடுவார்கள். இருவர் இருவராக பிரிந்து பிறகு எங்கேனும் ஒன்று சேர்ந்து கொண்டு ஒரு குழுவாக சேர தேசம் நோக்கி பயணப்படுவார்கள். அப்படியானால் அந்த நிலங்கள்? மறுபடியும் ஒரு வேளாளர் வாய் பிளக்க கேட்டார். அமைதி, அமைதி, இந்த ஆவல் காட்டாதீர்கள். சரி என்று சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமாம் ஆமாம், அப்படித்தான் செய்ய வேண்டும். ஆனால் 3 போகங்கள் விளைகின்ற நிலத்தை விட்டுவிட்டு அந்தணர்கள் போக முடியுமா? அது சரி, உயிர் வாழ்தல் அதைவிட பெரிதல்லவா? இங்கிருந்தால் மானம் மரியாதை போய்விடும் என்று அவர்களுக்கு தெரியும். எனவே அவர்கள் இங்கிருந்து நகர்வதையே விரும்புவார்கள். அம்மா, இப்பொழுது நாங்கள் என்ன செய்வது? முதலில் வியர்வை அடங்க ஆற்றில் குளித்துவிட்டு வாருங்கள். சிறிது நாழிகையில் நான் சோறும் குழம்பும் சமைத்து விடுகிறேன். நல்ல வெயிலில் நடந்து வந்திருக்கிறீர்கள். எங்கள் வீட்டில் உணவருந்திவிட்டு பிறகு போகலாம். அம்மா, இங்கு வேளாளர்கள் வீட்டில் நாங்கள் சாப்பாட்டை பார்த்து கொள்கிறோமே. எங்கள் வீட்டில் இப்படி பிரிவினை எல்லாம் இல்லை. இவ்வளவு கொண்டு வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு சோறு போடலாகாதா? அதுதானே முறை, அதுதானே மரியாதை. போய் குளித்து விட்டு வாருங்கள். இந்தாருங்கள், வெறும் வயிற்றோடு குளிக்க போக வேண்டாம். அவள் கத்தியை எடுத்து தாரிலிருந்து ஒரு சீப்பு பழம் எடுத்து 2 கைகளாலும் நீட்டினாள். ஒரு வேளாளர் துணி ஏந்த அந்த துணியில் வாழைப்பழ சீப்பை போட்டாள். வேளாளர்கள் சந்தோஷமானார்கள். அவர்கள் திரும்பி வரும்போது வைணவதாசன் வீட்டு கூடத்தில் உட்கார்ந்திருந்தார். அவர்கள் விரைவாக திரும்பி வந்து நெடுஞ்சான் கிடையாக நமஸ்கரிக்கும் போது தடுத்தார். வாருங்கள், உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறேன். ஒன்றாக சாப்பிடுவோம். அம்மாடி, இலை போடு என்று சொல்ல அந்த வேளாளர்கள் திகைத்தார்கள். அனைவருக்கும் இலை போட்டு பரிமாற கூச்சமாகவும் கவனமாகவும் அதிகம் சப்தம் செய்யாமலும் உணவெடுத்து கொண்டார்கள். உப்பு உரைப்பு எல்லாம் சரியாக இருக்கிறதா?
உங்கள் திட்டப்படி நன்றாக இருக்கிறதம்மா. என்ன சொல்கிறீர்கள்? எங்களுக்கு இன்னும் உரைப்பு வேண்டும். சரி, மிளகு அரைத்து எடுத்து வரட்டுமா? வேண்டாம், வைணவதாசன் தடுத்தார். நம் பக்கத்து உணவை எடுத்துக்கொள்ளட்டும். உப்பு உரைப்பு இல்லாத சாத்வீக உணவு எடுத்துக்கொள்ளட்டும். ஏன் சாத்வீகமான உணவை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம் ஐயா? வந்திருப்பதில் இளைஞனான ஒரு வேளாளன் பணிவாக கேட்டான். இதோ இப்பொழுது உன் கண்ணிலிருந்தும் செய்கையிலிருந்தும் குரலிலிருந்தும் வெளியாகின்ற பணிவு சாத்வீக உணவு நிச்சயம் தரும். யார் பணிவோடு இருக்கிறார்களோ அவர்கள் இந்த பூவுலகில் நிம்மதியாகவும் நீண்ட நாளும் உயிர் வாழ்வார்கள். அதனால்தான் அந்தணர்கள் இம்மாதிரி உணவை உண்கிறார்களா ஐயா? ஆமாம். இவை எங்கு மறுக்கப்பட்டதோ, இவை எங்கே திசை மாறியதோ அங்கு குழப்பமும் மரணத்திற்கு ஒப்பான வேதனைகளும் அந்தண குடும்பங்களுக்கு வந்தன. புரியவில்லை ஐயா. இப்போது அந்த அக்ரஹாரத்து அந்தணர்கள் இவ்வளவு பெரிய பேரவஸ்தைப்படுவதற்கு என்ன காரணம்? அவர்களின் ஆத்திரமும் கோபமுமே காரணம். அந்த ஆத்திரமும் கோபமும் எங்கிருந்து வந்தன? அவர்கள் உண்ணும் உணவிலிருந்து வந்தன. உப்பும் உரைப்புமாய் நக்கி நக்கி தின்கின்ற புத்தி எப்போது வந்துவிட்டதோ, எப்போது ருசிக்கு அடிபணிந்து போனார்களோ, எப்போது பிராமணால் போஜன பிரியாள் என்று தங்கள் குறையையே நிறையாக மார்த்தட்டி கொள்ள ஆரம்பித்தார்களோ, அப்போது அவர்களுக்கு பீடை பிடித்தது. குழம்பிற்கு உப்பு, ரசத்திற்கு உப்பு, காய்க்கு உப்பு என்று நக்கி வறுத்து வறுத்து தின்ன ஆரம்பித்து விட்டார்கள். எண்ணெயில் பொரித்து பொரித்து உள்ளே தள்ளினார்கள். பெரும் பிருஷ்டமும் சிறிய மூளையுமாக மாறிப்போனார்கள். வைணவதாசன் சொல்லிவிட்டு தலை குனிந்தார். போதும் போதும், எதற்கு கெட்ட வார்த்தைகள்? வைணவதாசனின் மனைவி அதட்டினாள். இல்லை, ஒரு ஆற்றாமைதான். பொது ஜனங்களுக்கு என்ன வேண்டும் என்று யோசித்து பார்க்கின்ற புத்தி அறவே போய் எவனுக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று திமிராக கொக்கரிக்கின்ற ஒரு நிலைமை வந்து இப்போது அதன் விளைவாக சாக்கடையில் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். பிரம்மதேசமாக உள்ள நிலத்தை இப்போது வேளாண் வகை நிலமாக மாற்றிவிட்டார்கள். இது எவ்வளவு பெரிய அவமானம்! அக்ரஹாரம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய வேதமோ ஒழுக்கமோ எங்களுக்கு முக்கியமில்லை, வெளியேறு என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். இதை எனக்கு நேர்ந்த அவமானமாகவே நான் நினைக்கிறேன். உள்ளுக்குள் ஒரு கவலை எழுகிறது. தெய்வமே, என்ன செய்ய நினைத்திருக்கிறாய் என் ஜாதியே என்ற புலம்பல் வருகிறது. ஆனால் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், விநாசகாலே விபரீத புத்தி. அதே நேரம் அந்தணர்களில் வேறு குழு உருவாகிறது. அந்த குழு மிக வேகமாக அரியணைக்கு நெருக்கமாக வந்து அமரப்போகிறது. யாரை சொல்கிறீர்கள்? வைணவதாசனின் மனைவி ஆவலாக கேட்டாள்.
திருமுனைப்பாடி தொண்டை நாட்டு நடுநாட்டு அந்தண இளைஞர்கள் நிர்வாகத்துக்காக உள்ளே வந்துவிட்டார்கள். அவர்கள் நிர்வாகம் செய்வதற்காக வரவில்லை, வேறு வழியின்றி அப்படி செய்து பிழைத்து கொள்ளலாம் என்று வந்துவிட்டார்கள். சோழ தேசத்தின் எந்த பகுதிக்கும் செல்ல ஆயத்தமாகிவிட்டார்கள். வேதம் படித்து தெளிந்த புத்தியை மந்திரங்கள் ஜபித்து ஏற்பட்ட கெட்டிக்காரத்தனத்தை நிர்வாகத்துக்கு பயன்படுத்தப் போகிறார்கள். இதனால் வேத படிப்பும் மந்திர ஜபமும் மெல்ல மெல்ல பல தலைமுறைகளுக்கு பிறகு அவர்களின் கைவிட்டு போகும். ஆனாலும் என்ன, இன்னும் ஒரு 60-70 தலைமுறை மிக நிச்சயமாக, மிக சந்தோஷமாக, மிக கம்பீரமாக வாழும். இங்கு நன்றாக வாழ வேண்டிய ஒரு அந்தன கூட்டம், பரத கண்டத்தை தூக்கி நிலைநிறுத்த வேண்டிய ஒரு உன்னதமான குழு சிதறி போகிறதே. உணவு ருசியில் அரச போகத்தில் ஈடுபட்டு தன்னைத்தானே அழித்து கொள்கின்றதே என்ற வேதனை. எப்பேற்பட்ட ஒரு கால மாற்றத்தில் நாம் இருக்கிறோம் என்ற பயமும் வேதனையும் எனக்கு வருகின்றன. இதை தடுக்க முடியவில்லையே என்ற கவலை ஏற்படுகிறது. எப்படி தடுக்கலாம் என்று நினைக்கிறீர்கள்? வைணவதாசனை அவன் மனைவி பார்த்து கேட்டாள். வேளாளர்கள் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார்கள். மன்னர்களால் தான் அந்தணர்களை வாழ்விக்க முடியும். அரசர்களை அனுசரித்து போனால்தான் அந்தணர்கள் சிறக்க முடியும். யாரையும் இழிவுபடுத்தாது, புறக்கணிக்காது, பெருங்குடி மக்கள் என்று போற்றி வாழ்ந்தால்தான் எல்லா ஜாதியும் நிறைவு பெறும். நான் மட்டுமே உயர்ந்த ஜாதி, மற்றவரெல்லாம் என் காலுக்கு கீழே என்று எவர் நினைப்பினும் அவர் அழிவர். எனவே இந்த ஜாதி பிரிவுகளை இறுக்கமாக இணைத்து நமக்குள் பேதமில்லை என்கின்ற விஷயத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். யார் செய்வது? இதெல்லாம் யாருடைய வேலை? மடாதிபதிகளுடைய வேலை, ஞானிகளின் வேலை, ஏன் அரசருடைய வேலையும் இதுதான். ஞானிகள் என்றால் யாரை சொல்கிறீர்கள்? கருவூர் தேவரை சொல்கிறேன், ஈசான சிவபண்டிதர் போன்ற ஆச்சாரியர்களை சொல்கிறேன். நமது அரசர் காதுகளில் இம்மாதிரியான விஷயங்கள் பேசப்பட வேண்டும், அவரை யோசிக்க வைக்க வேண்டும் என்று சொல்கிறேன். ஹா, நீங்கள் சொல்வது மிக நன்றாக இருக்கிறது. ஆனால் இது தனி மனிதருடைய காரியமன்றே. ஒரே ஒரு மனிதர் மட்டும், நீங்கள் மட்டும் இதை செய்துவிட முடியாது. இறைவன் கருணை இந்த பக்கம் இருப்பின் அரசர் காதில் இது விழுந்து ஈசான சிவபண்டிதரோடு பேசி கருவூர் தேவர் முன்னால் சொல்லப்பட்டு இதற்கு ஒரு தீர்வு காணப்படும் என்று நினைக்கிறேன். இதற்காக நான் தினமும் மந்திர ஜபம் செய்ய போகிறேன். கிருஷ்ணரை நமஸ்கரிக்கப் போகிறேன். ஓ கிருஷ்ணா, இடைக்குலத்தில் பிறந்த நீ இந்து மதத்தை தழைக்க செய்யவில்லையா? அதே போல நாங்கள் எல்லோரும் வாழ்வதற்கு உதவி செய். எங்கள் கண்களை திற, எங்களை அன்பாக்கு என்று வேண்டிக் கொள்ளப் போகிறேன். உணர்ச்சி வசப்பட்டு வைணவதாசனின் மனைவி சொல்ல வைணவதாசன் அவளையே பார்த்து கை கூப்பினான். வேளாளர்கள் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார்கள்.
என்ன சாப்பிடவில்லையா? வைணவதாசன் கேட்டான். நிறைந்து விட்டதையா. என்னது? வயிறு, மனம், புத்தி எல்லாம் நிறைந்து விட்டன. எவ்வளவு அற்புதமாக பேசுகிறீர்கள். எங்கள் பெண்களை எப்படி நடத்த வேண்டும் என்று நாங்கள் தெரிந்து கொண்டோம் ஐயா. இதை போய் நிச்சயம் எங்கள் ஊரில் உள்ளவர்களிடம் சொல்வேன். எங்கள் வேளாள குடும்பங்களில் பெண்களை பேச விடுவதில்லை. பெண்களோடு நாங்கள் விவாதிப்பதும் இல்லை. அவர்களை போகத்திற்காகவும் கூடமாட வேலை செய்வதற்காகவும் தான் வைத்துக் கொள்கிறோமே தவிர அவர்களோடு ஆலோசனை செய்வதே இல்லை. இப்போது நீங்கள் பேசும்போது எங்கள் பெண்டுகளை எப்படி கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு தெரிகிறது. என்ன நான் சொல்வது என்று நண்பர்களை பார்க்க அவர்கள் வேகமாக தலையை ஆட்டினார்கள். பிறகு சாப்பிட துவங்கினார்கள். கூழாங்கல் ஒன்று புரண்டு வேறு திசை நோக்கி நகர்வது போல சோழ தேசத்தின் தலையெழுத்தும் மெல்ல மாறுகின்ற காலம் வந்துவிட்டது என்று வைணவதாசன் நினைத்தான். அவர்கள் சாப்பிட்டு விட்டு வெற்றிலை பாக்கு வாங்கி கொண்டார்கள். வாழைத்தாருக்கும் காய்கறிகளுக்கும் பொற்காசு கொடுக்க வைணவதாசன் முன் வந்தபோது வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இப்போது என்னுடைய அபிப்பிராயப்படி நீங்கள் எதிலும் ஈடுபடாமல் மௌனமாக இருப்பதே நல்லது. மூவேந்த வேளார் உங்களுடைய பிரதிநிதி அல்லர். கருமார்கள் ராஜேந்திரரை நேரடியாக அணுகியது போல நீங்கள் ராஜேந்திரரையே நேரடியாக அணுகலாம். அவரிடம் மனம் விட்டு பேசலாம். அரசரிடம் கூட உரையாடலாம். பஞ்சவன் மாதேவியாரோடு உங்கள் அபிப்பிராயங்களை பரிமாறிக்கொள்ளலாம். அவர்கள் யாருமே பேசுவதற்கும் பழகுவதற்கும் எளியவர்கள். அரசரை கண்டு ஒரு நாளும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய அபிப்பிராயப்படி அந்த ஊர் வேளாண் வகை நிலமாக மாற்றப்பட்டு அந்த நிலங்கள் உங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும். பகிர்ந்து அளிப்பதை வேறு எவரிடமும் விடாமல் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒற்றுமையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படியே செய்கிறோம் ஐயா. ஆனால் அந்தணர் சாபத்திற்கு ஆளாவது நல்லதா? ஒரு சாபமும் இல்லை. இப்பொழுது சாபம் அந்தணர்களுக்குத்தான் இருக்கிறது, உங்களுக்கு இல்லை. எனவே தைரியமாக அந்த நிலங்களை ஆக்கிரமித்துக் கொள்ளுங்கள். பதிலுக்கு அரசருக்கு ஏதாவது செய்ய வேண்டாமா? அற்புதமான விளைநிலங்களை கொடுக்கிறாரே, அவருக்கு வேறு ஏதும் நாங்கள் செய்ய வேண்டாமா? அரசர் கொடுத்த பிறகு இந்த நிலங்கள் உங்களுக்கு சொந்தமானவை என்று சொன்ன பிறகு, அரசே உங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எதையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று அரசரை பார்த்து சொல்லுங்கள். அரசர் அப்படியே நெகிழ்ந்து போய்விடுவார். நமது சக்கரவர்த்தியைப் போல எளிமையானவர் இனிமையானவர் யாரும் இல்லை. யார் சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்டுக்கொண்டு எல்லோருடனும் சிரித்து பேசி பழகி கொண்டிருப்பார். ஆனால் உள்ளுக்குள் அவருக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றுவார். அரசருடைய அரசவை முகம் வேறு, அந்த புறத்து முகம் வேறு, நண்பர்களோடு முகம் வேறு, யுத்த களத்தில் அவரது முகம் வேறு.
மிகுந்த ஆக்ரோஷமாய் வெறி பிடித்தவராய் யுத்த களத்தில் புகுந்து எதிரிகளை அடித்து துவைத்து முன்னேறி போகின்ற வேகத்தை பல முறை நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கிறது. அப்போது நான் இளைஞன், திருமணமாகாதவன், சுமார் 15 வயது இருக்கும். காந்தலூர் சாலைக்கு எங்கள் குருநாதர் ஐயன் கிருஷ்ணன் ராமனோடு போயிருந்தேன். பிரம்மராயர் அவர்களுக்கு ஆயுதம் எடுத்து கொடுப்பதற்காக ஒரு தனி வண்டி அமர்த்தி அந்த தனி வண்டியில் விதவிதமாக ஆயுதங்கள் ஏற்றி அந்த வண்டியை நான் ஓட்டிக்கொண்டு போனேன். பிரம்மராயருக்கு அருகே இருந்ததால் அரசருடைய நடவடிக்கைகளை என்னால் கவனிக்க முடிந்தது. காந்தலூர் சாலை கடிகையை அவர் வெறி பிடித்து தாக்கிய விதம் சக்கரவர்த்தி யார் என்று எனக்கு காட்டியது. இந்த சோழ தேசம் மிகச் சிறப்பான இடத்திற்கு வரப்போகிறது என்ற நம்பிக்கையை அந்த போர் கொடுத்தது. போர் மட்டுமே இந்த சக்கரவர்த்திக்கு விருப்பமான வாழ்க்கையாக இருக்கும் என்று அப்போது நான் நினைத்தேன். ஆனால் அமைதியான காலத்தில் அவர் செய்கின்ற வேடிக்கைகளும் சல்லாபமும் விசாரிப்புகளும் என்னை கிறங்கடித்து விட்டன. நமது சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவர் எல்லாம் அறிந்தவர், சகலமும் தெரிந்தவர். அவருடைய ஒற்றர் படை மிக பெரியது. யார் அவருடைய ஒற்றர் என்று யாருக்கும் தெரியாது. என்னை பற்றி ஊரில் உள்ள அத்துணை குழந்தைகளுக்கும் தெரியும். பிறகு நான் என்ன ஒற்றன்? வேளாளர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். உங்கள் வழிகாட்டலுக்கு நன்றி ஐயா. இந்த உதவியை மறக்கவே மாட்டோம். நீங்கள் சொல்லுவது போல இந்த காலகட்டத்தில் எந்த அதிக பிரசங்கித்தனமான பேச்சும் இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை நன்றாக புரிந்து கொண்டோம். நிலம் எடுத்துக்கொண்டா வந்தோம். நிலம் எடுத்துக்கொண்டு போவதற்கு அந்தணர் நிலம் எங்களுக்கு கிடைத்தால் இன்னும் ஆழ உழுது நிறைய பயிர் செய்து எல்லோரது பசியையும் போக்க முடியும். காவிரி தாயின் கருணை, வருண பகவானின் அன்பு இருக்கையில் நிலம் இன்னும் நன்கு விளையும். அவர்கள் விடைபெற்று கொண்டு போனார்கள். வைணவதாசன் ஓலை நறுக்கு எடுத்து மடியில் வைத்துக்கொண்டு, வேளாளர்கள் நிலம் பெற விருப்பமாக இருக்கிறார்கள், அரசருக்கு உதவி எவ்விதம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அந்த பிரம்ம தேசத்தை வேளாண் வகையாக மாற்றுவது சிறப்பு என்று எழுதி குழலில் வைத்து குழலை இருக்க கட்டி அதன் மீது முருங்கை பிசின் கலந்த களிமண் பதித்து தன் முத்திரையை வைத்தார். பழமர்நேரி கிராமத்து மறவர் இளைஞன் ஒருவரை அழைத்து இதை கொண்டு போய் பிரம்மராயரிடம் கொடு என்று சொன்னார். அவன் போன பிறகு தன் மனைவியிடம், ஊரில் எல்லோரோடும் பேசுகிறேன், உன்னோடு பேசி எத்தனை நாளாயிற்று? வா, அருகில் உட்கார், நம்மை பற்றி பேசுவோம் என்றார் வைணவதாசன். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.